இது IN4NETின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 17 வயசு பையனுக்கு இந்தியன் மணில 24 லட்சம் ரூபாயை பரிசா கொடுத்திருக்கு கூகுள் நிறுவனம். என்ன காரணத்துக்காண்டி இந்த பரிசு தொகை அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கூகுள் எப்பவுமே சர்வதேச அளவுல ஒரு போட்டி நடத்திட்டு வருது. அது என்ன போட்டி அப்படின்னா, கூகுள்கிட்ட இருக்கிற குறைபாட்டை யார் அதிக அளவுல கண்டுபிடிச்சு தர்றாங்களோ, அந்த குறைபாட்டுக்கு யாரு சொல்யூஷன் தேடி தர்றாங்களோ அவங்களுக்கு இந்த பரிசு தொகையை கொடுக்குது. ஸோ அந்த வகையில 17 வயசு பையன், இந்த பையனுடைய நாடு வந்து உருகுவே. இவனுடைய பேர் வந்து Ezequiel Pereira வந்து கூகுள் சர்வர்ல இருக்கிற குறைபாட்டை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கான். இது தவிர அந்த குறைபாட்டை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற சொல்யூஷனையும் கொடுத்திருக்கான். ஸோ இவனுடைய திறமையை பாராட்டி இந்தியன் மணில 24 லட்சம் ரூபாய் அன்பளிப்பா கொடுத்திருக்கு கூகுள். ஸோ america வுல இப்ப இந்த பையன் trending ல இருக்கான்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.